பரிசுத்த வேதாகமம் உண்மையானது என்பதை புதைபொருள் ஆராய்ச்சி நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எகிப்திய அடிமைத்தனமும் பத்தாவது வாதைக்குமான சான்றை சொல்லுகிறேன். பத்தாவது வாதை எப்போது சம்பவித்தது? இந்த பத்தாவது வாதை நடந்தபோது எகிப்திலிருந்த தலைச்சன்கள் எல்லாம் இறந்து போனார்கள் என்று சொல்லி வேதவசனம் தெரிவிக்கிறது. எகிப்திலே இஸ்ரவேல் புத்திரர் அடிமைகளாக இருந்தபோது மோசேயின் தலைமையிலே விடுதலையாக்கி கொண்டு வரப்பட்டார்கள். கவனியுங்கள், அடிமைத்தன காலத்திலே இருந்த மன்னன் முதலாம் தட்மூஸ் என்பவனாக. சரித்திரம் இதற்கெல்லாம் சான்றளித்திருக்கிறது. மோசேயை ஜலத்திலிருந்து எடுத்தவள் ஹட்ஷேப்புட் என்று சொல்லக்கூடிய எகிப்திய ராணி ஆவாள். பத்தாவது வாதை வந்தபோதுதான் எகிப்திய அரசன் இந்த இஸ்ரவேலரை போக விடுகிறான். இவர்கள் போகும்போது எல்லா தலைச்சன்களும் சங்கரிக்கப்பட்டன. வேதவசனம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது, பார்வோனின் தலைச்சனும் சங்கரிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ராஜாவாய் இருந்தவன் எகிப்திலே இரண்டாம் அமனதோப் என்பவன். இந்த இரண்டாம் அமனதோபின் மகனும் பத்தாவது வாதையிலே மரித்திருக்க வேண்டும். எனவே இரண்டாம் அம்மனதோபினுடைய முதல் மகன் பட்டத்திற்கு வராமல் இளையவன் தான் பட்டத்திற்கு வந்திருக்க வேண்டும். இது வேத வசனத்தின்படியான சரித்திரமாயிருந்திருக்க வேண்டும். இதற்கு சான்று உண்டா? இன்றைக்கும் மனித உருவமும் சிங்க முகமும் கொண்ட சிஃபிங்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய எகிப்திய சிற்பங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாங்களும் பார்த்துவிட்டு வந்திருக்கிறோம். அந்த சிற்பங்களின் காலடியிலே ஒரு கல்வெட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்வெட்டு என்ன சொல்லுகிறது என்றால், இரண்டாம் அமனதோபின் மூத்த மகன் இரண்டாம் அமனதோபிற்கு பிறகு பட்டத்திற்கு வரவில்லை, அவனுடைய இளைய குமாரன் தான் பட்டத்திற்கு வந்தான் என்று அந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. ஏன் இளைய குமாரன் பட்டத்திற்கு வந்தான்? சரித்திரத்தினால் பதில் சொல்ல முடியாது. தேவன் என்னுடைய கைகளிலும் உங்களுடைய கைகளிலும் கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமம் தான் பதிலளிக்க முடியும். காரணம் என்ன? எகிப்தின் தலைச்சன்கள் அந்த பத்தாவது வாதையிலே சங்கரிக்கப்பட்டன. இரண்டாம் அமனதோபின் இரண்டாவது மகன் தான் பட்டத்திற்கு வந்தான். பத்தாவது வாதைக்கு புதைபொருள் ஆராய்ச்சி சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ சான்றுகளை என்னால் சொல்ல முடியும். அடுக்கிக் கொண்டே போகிறேன், கேட்டுக்கொண்டே வாருங்கள். இஸ்ரவேலரின் கானான் யாத்திரையையும் புதைபொருள் ஆராய்ச்சி செய்தார்கள். எகிப்தை விட்டு புறப்பட்ட இஸ்ரவேலர் செங்கடலை கடந்தவுடன் மூன்று நாட்கள் வனாந்திரத்தில் தண்ணீர் குடியாமல் நடந்தார்கள் என்று யாத்திராகமம் பதினைந்து இருபத்தைந்து கூறுகிறது. அவர்கள் மாரா என்ற இடத்திற்கு வந்தபோது அந்த தண்ணீர் கசப்பாய் இருந்தது என்று வேதவசனம் தெரிவிக்கிறது. இந்த மாரா என்ற இடத்திற்காய் புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். ஒரு நாளைக்கு பதினைந்து மைல் தான் நடக்க முடியும். மூன்று நாட்களில் நாற்பத்தைந்து மைல்கள் நடந்திருக்க முடியும். நாற்பத்தைந்து மைல்கள் சிவந்த சமுத்திரத்திற்கு வடக்கே புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்த போது ஆயின் அவாரா என்ற ஒரு இடத்தை புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தார்கள். இதுதான் மாறாவா இருக்கும் என்று அந்த இடத்தில் ஆராய்ச்சி செய்த போது அந்த இடத்திலே நீரூற்று ஒன்று இருக்கும் கண்டுபிடித்தார்கள். நீரூற்றின் தண்ணீரையும் குடித்து பார்த்தார்கள். வேதவசனத்தின் வார்த்தைகளின்படி இன்று வரை மாறாவின் தண்ணீர் உவர்ப்பாகவே இருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் உண்மை என்பதை மாறா கண்டுபிடிக்கப்பட்ட மாறா நிரூபித்திருக்கிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மாறா நிரூபிக்கப்பட்டது என்பது மாத்திரம் உண்மை அல்ல. மாறாவின் தண்ணீரை மதுரமாக்கினார் தேவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உன்னுடைய வாழ்வின் கசப்பையும் நீக்க வல்லவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள வெறுமையையும் வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய நிரப்பக்கூடிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாத அந்த நிம்மதியை அளிக்கக்கூடியவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மாறாவிற்கு பிறகு இஸ்ரவேல் புத்திரர் ஏலிம் என்ற இடத்திற்கு வந்தார்கள் என்று வேதவசனம் தெரிவிக்கிறது. ஒரு நாள் பயணம் செய்து ஏலிமுக்கு வந்தார்களாம். வேதவசனத்தில் சொல்லப்பட்டபடியே பாலைவன சோலையாகிய ஏலிம் கண்டுபிடிக்கப்பட்டது. இஸ்ரவேலரின் கானான் யாத்திரை பரிசுத்த வேதாகமத்தில் என்னவென்று சொல்லப்பட்டதோ அப்படியே மாராவும் ஏலிமும் இன்றைக்கு பாலஸ்தீன தேசத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பரிசுத்த வேதாகமம் உண்மையானது என்பதை புதைபொருள் ஆராய்ச்சி நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.
Please subscribe.